ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே,
விடிந்த பின்பு நிலவு கண்ணுக்கு தெரிவதில்லை. அதுபோல சிலருக்கு உயர்ந்த பின்பு உதவியவர்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டார்கள். புகழை மறந்தாலும் நீங்கள் பட்ட அவமானங்களை மறக்காதீர்கள். அது இன்னொரு முறை நீங்கள் அவமானப்படாமல் இருக்க உங்களுக்கு கை கொடுக்கும். நேர்மை மிக அரிது. அது உங்களிடம் இருந்தால் இழந்து விடாமல் இருங்கள். ஆயுளின் பெருமை ஆண்டுகளில் இல்லை, நீங்கள் வாழும் முறையில்தான் இருக்கிறது. அன்பும் இனிமையும் உள்ளத்தில் இருந்தால் வாழ்வில் எங்கும் எப்போதும் எதிலும் மன நிறைவடைவீர்கள் நீங்கள். நாம் ஒருபோதும் நம்மை உணர்வதில்லை. அடுத்தவரை திருத்துவதில் மிக கவனமாக இருக்கிறோம். மிக மிக குறைவானவற்றையே மனிதர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். பெரும்பாலானவர்கள் தங்களுக்கு அதிகம் தெரியும் என்று அடம்பிடிக்கிறார்கள். இந்த உலகத்தில் மிக பெரிய பிரச்சனை என்னவென்றால், தம்மை தாமே புரிந்து கொள்வதற்காக எதையும் கேட்பதில்லை. பிறருக்கு நாம் பதில் அளிப்பதற்காகத்தான் கேட்கிறார்கள். அவர்களுக்கு என்ன பதிலை சொல்லலாம் என்று யோசிக்கிறார்கள். எந்த நாள் உங்களுக்கு உங்களுடைய மதிப்பு தெரிய வருகிறதோ அன்று முதல் பிறருடைய பாராட்டிற்கும் அவமதிப்பிற்கும் எந்த ஒரு பேதமும் தெரிவதில்லை. நான் இப்பொழுது எங்கிருக்கிறேன், உம்மை எப்படி சந்திக்க வருவேன் என்றெல்லாம் நீ கேட்கலாம். ஆனாலும் நான் உனது இதயத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். ஆகவே பிற பொருட்களின் மீது பிரயாசை ஏதுமின்றி நான் உன்னை சந்திக்க வருவேன். உன் மனதை எப்போதும் தூய்மையாக வைத்துக்கொள். நீயும் நானும் ஒன்றே என்று பார்க்க ஆரம்பித்து அப்பார்வையை விஸ்தாரப்படுத்தினால் உலகில் உள்ள அனைத்துமே உன் குருவாக தெரியும். நான் இல்லாத இடமாக எதுவுமே தெரியாது. ஆன்மீக பயிற்சியை தொடர்ந்து செய்து வந்தால் நான் எங்கும் வியாபித்திருக்கும் அனுபவம் உனக்கு கிட்டும். பின்னர் நீ என்னில் கலந்து விடுவாய். அந்நியம் என்றும் ஒன்று இல்லை என்ற உணர்வை நீ அனுபவிப்பாய். எந்த ஒரு மனிதன் அளிப்பதும் நெடுநாள் இருப்பதில்லை, அது முழுமையடைவதும் இல்லை. ஆனால் எனது கடவுள் அளிப்பதோ கால முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறது. அவரின் வெகுமதியை வேறெந்த வெகுமதியுடன் ஒப்பிட முடியாது. எனது கடவுளே எடுத்துக்கொள் எடுத்துக்கொள் என்கிறார். ஆனால் எல்லோரும் என்னிடம் வந்து கொடு கொடு என்கிறார்கள். நான் கூறுவதன் பொருளை நீ உணர்ந்து கொண்டாயா? கடவுள் எல்லாவற்றையுமே எனக்கு கொடுத்திருக்கிறார். அவரிடமிருந்து நான் எல்லாவற்றையுமே வாங்கியிருக்கிறேன். ஆனால் என்னிடம் உள்ளவர்களோ எனக்கு கொடு எனக்கு கொடு என்று என் மீது பொறாமைப்படுகிறார்கள். அவர்களை எப்போதுமே தூரத்தில் வைத்துக்கொள் நீ.
என்னுடைய கஜானா கதவு உங்களுக்காக திறந்திருக்கிறது. எனது கஜானா நிரம்பி இருக்கிறது, நிரம்பி வழிகிறது. வாருங்கள், வண்டி பாரங்களில் இச்செல்வத்தையெல்லாம் எடுத்துச் செல்லுங்கள். சத்தியவதியான தாயாரின் ஆசிர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள் இச்செல்வத்தால் தன்னை நிரப்பிக்கொள்ள வேண்டும். எனது பகவானின் லீலை, எனது கடவுளின் இயற்கையான செயல்வன்மை இவை மிகவும் நூதனமாகவே. ஆகவே இந்நேரம் மீண்டும் வராது. உடனே வந்து எடுத்துச் செல்லுங்கள். உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள். எல்லோருக்கும் இந்த வாய்ப்பு ஒரு முறைதான் கிடைக்கும். இப்பொழுது உனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. சீக்கிரமாகவே என்னை வந்து பார்த்துவிட்டு என் கஜானாவிலிருந்து எல்லாவற்றையுமே எடுத்துக்கொள். உனக்காகத்தான் இதை நான் வைத்திருக்கிறேன். நீ இப்போது எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். எத்தனை பிரச்சனைகளை சமாளித்து கொண்டிருக்கிறாய் என்றும் எனக்கு தெரியும். உனக்கு இப்போது தேவை பணம். உன்னுடைய பிரச்சனைகளை முடிக்க தேவை பணம். உன்னுடைய கடன் பிரச்சனைகளை எல்லாமே முடிப்பதற்கு உனக்கு பணம் தேவை. அந்த பணத்தை தான் என்னுடைய கஜானாவில் நான் வைத்திருக்கிறேன். உனக்கு எவ்வளவு வேண்டுமோ அதை வந்து என்னை பார்த்துவிட்டு நீ எடுத்துக்கொள். உன்னுடைய துன்பங்களை எல்லாவற்றையுமே போக்குவதற்காகத்தான் நான் இப்போது எனது கஜானா பெட்டியை திறந்து வைத்திருக்கிறேன். யாருக்கும் இந்த வாய்ப்பு கிடையாது. நீ படும் துன்பத்தைக் கண்டு என்னால் சகிக்க முடியவில்லை. அவ்வளவு வலியும் வேதனையுமாக எனக்கு இருக்கிறது. ஏன் என் பிள்ளை இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும்? நான் வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறேன்? என்னுடையது எல்லாமே என்னுடைய பிள்ளைக்கு தானே. என்னுடைய பிள்ளையின் நலன் மட்டுமே எனக்கு வேண்டும். நீ சீக்கிரமாக வா, என்னை வந்து பார். பார்த்துவிட்டு எனது கஜானாவில் இருக்கும் செல்வங்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு செல். உன்னுடைய பிரச்சனைகளையெல்லாம் நீயே தீர்த்து கொள்வாய். எல்லாவற்றையுமே நான் உனக்கு தருகிறேன். என் ஆசீர்வாதம் முழுவதுமாக நான் உனக்கு தருகிறேன். எல்லாமே வெகு விரைவாகவே மாறப்போகிறது. உன் கஷ்டங்கள் எல்லாமே முடியப் போகிறது. உன் துன்பங்கள் எல்லாமே முடியப் போகிறது. உன் துயரங்கள் எல்லாமே விலகப் போகிறது. கடன் பிரச்சனைகள் எல்லாமே உன்னை விட்டு முழுவதுமாகவே நீங்கிவிடும். நீ என்னை வந்து பார்த்தால் மட்டுமே இது எல்லாம் நடக்கும். ஒரு முறையாவது, ஒரே ஒரு முறையாவது நீ என்னை வந்து பார்த்துவிட்டு செல். பிறகு உனக்குள் வரும் மாற்றத்தை நீயே உணர்வாய். உன் வாழ்வு எப்படி ஜொலிக்கப் போகிறது என்று பார். எது என் கோபுரத்தின் மீது சத்தியம். நீ நன்றாக இருப்பாய். வந்து உனக்கு வேண்டியதை எடுத்துக்கொண்டு போ. உனக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருக்கிறது, எனக்கு தெரியும். உன்னுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே நான் ஒரு முடிவை சொல்கிறேன், கேட்பாயா? என் முடிவு உனக்கு நல்லதாகத்தான் இருக்கும். உன் வாழ்க்கைக்கும் மிக பொருத்தமாக இருக்கும். சொல்கிறேன், கேள்.
பிரச்சனைகளுக்கெல்லாம் உடனடி தீர்வு மறதிதான் என்பார்கள். நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் நடந்து அதை அனுபவித்து தீர்த்த பின் அதை நீ மறந்துவிட வேண்டும். எதுவும் நடக்காதது போல இருந்து கொண்டு புதிய ஒன்றை தேட வேண்டும். அந்த புதிய ஒன்று ஆனந்தத்திற்கு நம்மை அழைத்துச் செல்வதாக இருக்க வேண்டியது மிக அவசியம். நாம் தேடுவது ஆனந்தத்தை மட்டுமே தருவதாக இருக்க வேண்டும். இடைஞ்சல்களை தரக்கூடாது. அதற்படி பார்த்துக்கொள். நிறைய விஷயங்களில் மறதி இல்லாததால் தான் நிம்மதி என்ற உணர்வு நம்மிடம் இல்லாமல் போகிறது. எதிர்பார்ப்பு என்ற ஒன்று தோன்றி நிம்மதியை குலைக்கிறது. ஏமாற்றம் என்ற பாதிப்பு நிலை நம்மை திசை திருப்பி நிம்மதி என்ற உணர்வை பறித்து கொள்கிறது. கோபம், பழிவாங்கும் எண்ணம் போன்றவற்றை அது தூண்டிவிடுகிறது. இதையெல்லாம் தவிர்க்க வேண்டுமானால் நேற்றைய சூழலை இன்றைக்கு நீ மறந்துவிட வேண்டும். இன்றைய சூழலில் யதார்த்தமாக நீ வாழ வேண்டும். அந்த நேரத்தில் மனக்கட்டுப்பாட்டை பிரயோகிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். விஷய பாதிப்புகளை நினைத்து கொண்டிருக்காமல் மனதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொள்ள வேண்டும். என்றோ எப்போதோ எங்கோ நடந்ததை நினைத்து கொண்டு இன்று நம் துன்பத்தை நாமே விலை கொடுத்து வாங்கி கொள்ளலாமா? போனது எல்லாமே போய்விட்டது. பழையதை நினைப்பதால் உனக்கு என்ன கிடைக்கும்? எதுவுமே கிடைக்கப் போவதில்லை. உன்னுடைய நிம்மதி கிடைக்கும். பிரச்சனைகள் ஏற்படும். சுற்றத்தாரிடம் பிரச்சனைகள் ஏற்படும். அது தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்படும். இது எல்லாம் தேவையா? மறந்துவிடு. நேற்று போனது நேற்று போனதாகவே இருக்கட்டும். நமக்கு பிடிக்காத ஒன்று நடந்தால் உடனே எதிர்ப்பை வெளிக்காட்டும் நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். பழிவாங்குதல் போன்றவற்றையெல்லாம் செய்வதை தவிர்க்க வேண்டும். விமர்சனம் செய்வதை விட்டுவிட வேண்டும். இப்படி பல விட வேண்டியவற்றை விட்டால் மட்டுமே உனக்கு வர வேண்டியது வரும். நமது இந்த செயல்களினால் என்ன நன்மை கிடைத்துவிடும் என யோசித்தால் நாம் பிறரை பாதிப்புக்கு ஆளாக்க மாட்டோம், நாமும் பாதிக்கப்பட மாட்டோம். இல்லாவிட்டால் விஷய பாதிப்புகள் நமது மனதை கொந்தளிக்கச் செய்து ஆனந்தம் என்ற உணர்வை அடியோடு சாய்த்துவிடும். மூன்றாவதாக மனதை வேறு வழிகளில் செலுத்த வேண்டும் என்று பார்த்தோம். நடந்ததை நினைத்து கொண்டிருந்தால் நிம்மதி எப்போதுமே கிடைக்காது, மனதில் தெளிவு பிறக்காது. எனவே நமது மனதை விஷயத்திலிருந்து மாற்றிக்கொள்ள வேண்டும். என்றாவது என்றாவது ஒரு நாள் போனால் போகட்டும் என நினைக்கத்தான் போகிறோம். அது எல்லாம் நடந்து வெகு காலத்திற்கு பிறகு நினைக்காமல் உடனே நினைத்தால் விளைவு நன்றாக இருக்கும். வாழ்நாளில் அனுபவங்களை நாள்தோறும் அனுபவித்து கொண்டே நாம் வந்து கொண்டிருக்கிறோம்.
இது நினைவில் வைத்திருந்தால் நல்லது நடக்குமா? அது அதை அப்படி அப்படியே விட்டுவிட வேண்டும். இதற்கு மனதை மாற்றுவதே ஒரே மகத்தான வழி. உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் உடனடி தீர்வு அதை நீ மறக்குவதுதான். மறதி ஒன்றுதான் உன்னுடைய தீர்வு. மறந்துவிடு. பலதையே நினைத்து கொண்டிருக்காதே. பழையதை நினைப்பதால் உனக்கு நிம்மதிதான் தொலையும். பிறரிடம் சண்டை சச்சரவுதான் ஏற்படும். அதை விட்டுவிடு. சுற்றத்தாரிடம் எப்போதும் அன்பாக இரு. இன்று இல்லாவிட்டாலும் நாளை அவர்களுடைய தேவை உனக்கு தேவைப்படும். அதனால் தான் சொல்கிறேன், பழையது போகட்டும், புதியதை அனுபவி. நன்றாக நல்லதே நடக்கும்.